Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode one oh ten. Open பண்ணா போன எபிசோட்ல நம்ம ஆளுங்க எப்படியாச்சும் அலுப்பண்ணா போயே தீரணும்னு அடிச்சு புடிச்சு வேகமா ஓடிட்டு இருந்தாங்கல்ல, பின்னாடி மெரைன் ஆளுங்க விரட்டி வந்துகிட்டே இருக்காங்க. ஆனா ஸ்மோக்கர் வரட்ட மாட்டான். அதுல ஒருத்தன் என்ன பாஸ் அவங்கள கண்டுக்காம விட்டுட்டீங்க, அவங்கள ஃபாலோ பண்ணி பின்னாடி போலையான்னு கேட்பான். அட இல்லப்பா நான் டயர்ட் ஆயிட்டேன்பா. அண்ட் அது மட்டும் இல்லாம இனிமேட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி போறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல, அதனாலேயே எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ண சொல்லி மெரைன் ஆளுங்க எல்லாத்தையுமே இங்க அசம்பிள் பண்ண சொல்லுவான். அதோட விடல ஹெட் குவார்டர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணி இருக்கிற எல்லா மிலிட்டரி ஆளுகளையும் இங்க வர சொல்லுவான். உடனே அவன் பதறுவான். ஏன்னா இந்த மாதிரி சின்ன பைரட்ஸ் எல்லாம் பிடிக்க மேலதிகாரிகள்லாம் இவ்வளவு மெரைன் ஆளுகளை அனுப்பவே மாட்டாங்க. இத சொன்ன உடனே அவன் செம்ம காண்டாவான். என்னோட சுப்பீரியரோட ஒப்பீனியன்லாம் நான் கேட்கவே இல்ல, அதனால மூடிக்கிட்டு நான் சொல்றத போய் முதல்ல சொல்லும்பான். ஓகே சார் ஓகே சார்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அந்த மிலிட்டரி ஆளுங்க எல்லாத்தையுமே வேகமா போய் கூப்பிடுவான். அப்படியே கட் பண்ணி நம்ம சாப்பரை காட்டுறாங்க. அவன் அந்த கேமலை ஏத்திக்கிட்டு ஏதோ ஒரு நண்டு மேல உட்காந்துக்கிட்டு நமியோட பெர்ஃபியூம் ஸ்மெல் அப்படியே ட்ரேஸ் பண்ணி வேகமா வந்துகிட்டு இருக்கான். இங்க நம்ம ஆளுங்க எல்லாம் தொண்டையிலேயே ஓடிட்டு இருப்பாங்களா, சோப்பு புலம்பி தள்ளுவான். ஏன்டா அலுப்பண்ணா வரைக்கும் இப்படித்தான் மாங்க மாங்கன்னு ஓட போறமான்னு. வேற என்ன பண்றது, மெரைன் ஆளுங்க எல்லாம் துரத்திட்டு இருக்காங்கல்ல, ஓடித்தான் ஆகணும். இந்த சிட்டியை பார்க்கும்போது மத்த சிட்டி மாதிரி இல்ல, நல்லா ஸ்டேபிளாவே இருக்கு. ஏதாச்சும் குதிரை கிடைச்சதுன்னா அதுல ஏறி ஓடிடலாமா. ஆனா அது கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லிட்டு இருக்கும்போது சஞ்சி கொஞ்சம் முன்னாடி பார்த்துட்டு பேசுங்கம்மா. என்னடான்னு பார்த்தா சாப்பர் ஹே காய்ஸ்னு கத்திட்டே வருவான். பார்த்தா அவன் ஒரு நண்டு மேல உட்கார்ந்து டிராவல் பண்ணி வந்துகிட்டு இருக்கான். உசோப்புக்கெல்லாம் கண்ணு பிதுங்கிரும். அவன் மட்டுமா அத்தனை பேருமே பார்த்துட்டு வாயை பொளந்துருவாங்க, எத்தா தண்டி நண்டுன்னு. நான் லூஃபி மட்டும் டேஸ்டா இருக்கும் போலேம்பா. அது அப்படியே வந்து நிக்கும். எல்லாத்துக்கும் அது மேலதான் ரைடு பண்ண போறோம்னு தெரிஞ்ச உடனே செம்ம ஹாப்பி, வாங்க போலாம் போலான்னு லூஃபி அதோட கண்ணை புடிச்சு சூப்பர் சூப்பர்னு ஆட்டம் போட்டுட்டு இருப்பான். சார் ரைட் அத்தனை பேரும் அதோட கை மேல போய் நிப்பாங்க. அது அழகா மேல தூக்கி விடும். ஆக்சுவலா இந்த நண்டு அந்த கேமலோட ஃப்ரெண்ட் ஆமா. அதுக்கு இன்னும் எக்கச்சக்க பேர் அந்த டவுன்ல தெரியுமாமா. அதனாலதான் இவங்களுக்கு எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்ல. இந்த மாதிரி மூவ் பண்ற கிராப் எல்லாமே மேக்சிமம் மண்ணுக்கு அடியில தான் போகும். இவங்களும் அப்படி போனா தண்டனைக்கா தானே. இவங்க இருக்கிறதுனால அந்த மாதிரி போகாது, ஆனா வேகமா போகுமாமா. சார் ரைட் எல்லாம் நல்லா கெட்டியா புடிச்சுக்குங்க நம்ம போலான்னு சொல்லி காப்பர் ஒரு உசுப்பு உசுப்புவான். கட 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 கடன்னு சும்மா பிச்சுக்கிட்டு போகும். அந்த டைம் என்ன ஆகும், திடீர்னு அந்த கொக்கடைல் மண்டையனோட கொக்கி கை மட்டும் லேக விவிய புடிச்சு தூக்கிட்டு போயிரும். எல்லாம் பார்த்துட்டு பதறி போய் ஐயோ ஐயோன்னு கத்திட்டு இருப்பாங்க. உடனே ஜோரோ நண்டை ஸ்டாப் பண்ண சொல்லுவானா. அப்படியே ஸ்டாப் பண்ண உடனே லூஃபி என்ன பண்ணுவான், சல்லுன்னு கையை நீட்டி லேக்கா விவிய காப்பாத்தி நண்டு மேல வீசிட்டு அவன் அந்த கையோட கையா சல்லுன்னு போவான். எல்லாம் லூஃபி லூஃபின்னு பதறுவாங்க. நான் நம்மாலு நீங்க யாரும் கவலையே பட வேண்டாம், நீங்க பாட்டுக்கு போங்க, இவனை நான் பாத்துக்கிறேன்ட்டு அப்படியே போவான். அப்படி போனவன் அங்க குப்பர்க்கா போய் விழுந்து எப்படியாச்சும் விவிய வீட்டுக்கு கொண்டு போய் பத்திரமா சேர்த்திருங்க, இதை நீங்க பண்ணியே ஆகணும்னு சொன்ன உடனே அத்தனை பேர்த்து மூஞ்சிலையுமே அப்படி ஒரு வெறி. என்னன்னா இது கேப்டனோட ஆர்டர், லூஃபியை விட்டு போறதுக்கு மத்தவங்களுக்கு கொஞ்சம் தயக்கம். ஆனா ஜோரோ அவன் சொன்னா கரெக்டா இருக்கும்னு சொல்லி டாப்பர் கிட்ட அலுப்பர்னாக்கு போன்னு சொல்லுவான். ரைட்டுன்னு சொல்லிட்டு வேகமா கிளம்பிடுவாங்க. உசோப்பு ஜோரோவை புடிச்சு கத்திட்டே இருப்பான், இந்த மாதிரி அவனை விட்டுட்டு போறியடா லூசு பயலேன்னு. ஏன்னா அவன் இல்லைன்னா உசோப்புக்கு சேஃப்டியே இல்ல, சோ நீ தாண்டா இனிமேட்டு என்னைய பாத்துக்கணும்பா. விவிக்கும் விட்டுட்டு போக மனசே இல்ல, என்ன அவனுக்கு ஏதாச்சும் ஆயிருமோன்னு. ஆனா நமி கெத்தா அதெல்லாம் ஒண்ணு கவலைப்படாத, நீ வேணா பாரு லூஃபி அவனையில படாத பாடுபடுத்த போறான், நீ நினைச்சுக்கிட்டு இருக்க லூஃபி அவங்க கிட்ட மாட்டிட்டாங்கன்னு. இல்லவே இல்ல, அவங்க தான் லூஃபி கிட்ட மாட்டிட்டாங்க, கவலையே படாதம்பா. இப்ப என்னன்னா குரோக்கோடைல கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கு அவனால மட்டும்தான் முடியும். இன் கேஸ் இவங்களும் போய் சண்டை போட ட்ரை பண்ணாங்கன்னா இங்க ரெபல் ஆர்மியை தடுக்க முடியாது. இவங்க முடிஞ்ச அளவுக்கு வேகமா போய் ஆகணும். குரோக்கோடைல் அங்க யாராச்சும் தடுத்தே ஆகணும். அதுக்கு இதுதான் கரெக்ட். ஏன்னா இப்ப இவங்க இங்க லேட் பண்ணாங்க, அங்க ராயல் ஆர்மியும் ரெபல் ஆர்மியும் மீட் பண்ணிடுவாங்க. அப்படி மீட் பண்ணி சண்டை ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா அதோட இந்த அலபாஸ்டா கிங்டமே காலி. அதை யாராச்சும் ஒருத்தராச்சும் தடுத்தாகணும்ல. அப்புறம் அலபாஸ்டாக்கே டூலெட் போர்டை போட்டுட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். என்ன ஆனாலும் சரி விவியோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது. ஏன்னா இப்போதைக்கு அவ உயிரோட இருந்தா மட்டும்தான் எல்லா பஞ்சாயத்தையும் ஸ்டாப் பண்ண முடியும். முன்னாடி இருந்தே அப்படித்தான். ஆனா இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமா தேவை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி விவி இந்த கண்ட்ரியை விட்டு வெளியே போனா எதுக்குன்னா அந்த பர்கோ ஒர்க்ஸ் ஆர்கனைசேஷனை பத்தி கண்டுபிடிக்க. அவ நினைச்ச மாதிரியே கண்டுபிடிச்சு ரிட்டர்னும் வந்தாச்சு. இப்போ அப்ப மாதிரி எல்லாம் கிடையாது. இவளுக்கு ஹெல்ப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அதனால கவலைப்படாதங்கிற மாதிரி அவங்க சொல்லும் போது விவிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உசோப்பெல்லாம் எவன் வந்தாலும் சரி சதற விட்டலான்னு பயங்கரமான பில்டப். விவி கத்துவா, அடே லூசு பைய லூஃபி, உனக்காண்டி அலுப்பறனால நாங்க வெயிட் பண்ணிட்டு இருப்போம், சீக்கிரமா வந்து சேருன உடனே ஏ அந்த குண்டக்க மண்டக்க போசலியே கண்டிப்பா வர்றேன்னு சொல்லி கத்திட்டு இருப்பான். ஆனா இவனை பொழந்துகிட்டாங்க ரெண்டு பேரும் நின்னுட்டு இருக்காங்களே, அதான் குரோக்கோடைலும் ராபினும். ஒருத்தனை சமாளிக்கிறதே நம்ம நம்ம கஷ்டம். இதுல ரெண்டு பேரு விளங்கிடும். அவங்களுக்கு இப்ப காண்ட என்னன்னா விவி இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டால அவளை எப்படியாச்சும் காலி பண்ணணும். அது ஒண்ணு அவனுக்கு பஞ்சாயத்து இல்லையாமா. ஏன்னா அலுப்பறனால அவன் ஏஜென்ட்ஸ் எல்லாம் கேதர் ஆகுறாங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ணி விவிய போட்டு தல சொன்னா பஞ்சாயத்து ஓவராமா. நம்ம லூஃபி வேற அப்படியே பேன்னு கிடப்பானா. இந்த மென்டல் பையன் ஸ்டார் ஹேட் லூஃபி இவ்வளவு தூரம் பஞ்சாயத்தை கொண்டு வந்துட்டான், இவனை சும்மா விடவே கூடாதும்பா. உடனே நம்மளு கெத்தா வந்து உட்கார்ந்துகிட்டு அவ என்னதான் வீக்கா இருந்தாலுமே அவ மத்தவங்க எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுறா. இந்த சண்டை நடக்காம ஸ்டாப் பண்ணாதான் மத்தவங்க உயிரை காப்பாத்த முடியும்னு போராடிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு அவளை பத்தி பெருமையா சொன்னா எது யாரும் சாக கூடாதா? இந்த மாதிரி ஏகப்பட்ட முட்டாளுங்க இன்னும் சுத்திட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு நிஜமான சண்டைன்னா என்னன்னே தெரியல. நீயும் அதே மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்கியான்னு கேட்ட உடனே ஆமான்னு லுக்கு விடுவான். இங்க இவங்க நண்டுல கேப்பே விடாம சும்மா வேகமா பிச்சுக்கிட்டு போவாங்க, எப்படியாச்சும் சீக்கிரமா போய் சேர்ந்துடணும்னு. இங்க லூஃபி அவ சாகுற வரைக்கும் உன்னைய தடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பா. ஆனா அது வரைக்கும் நான் விரதா இல்ல, நானே உன்னை இங்கே இந்த ஸ்பாட்லயே காலி பண்ண போறேன்டான்னு கத்துவான். என்ன தம்புடு செம்மையா காமெடி பண்ற, நீ ஏன் ஒரு முட்டா பையன், உனக்கு ஒரு மேட்டர் தெரியுதா, யாருகிட்ட க்ளோஸா போனாலும் அவங்க உன்னாலேயே செத்துருவாங்க, இப்பவும் அதான் நடக்க போகுதுங்கிற மாதிரி சொல்லுவான். நான் லூஃபி மேல இருக்க மண்ணெல்லாம் தட்டி விட்டுக்கிட்டே எனக்கு தெரிஞ்ச பெரிய முட்டா பையன் நீதான்னு சொல்லுவான். அவனுக்கு கொல்ல காண்டாவும். உடனே ராபின் சிரிப்பா அப்பன்னு காண்டாயிருவான். என்ன இல்ல என்ன சிரிப்பு, என் கையாலேயே சாகணுமா ராபின்னு கேட்பான். உடனே அவ என்ன பண்ணுமா பண்ணிக்க, அண்ட் இனிமேட்டு அந்த பேரை சொல்லி என்னைய கூப்பிடாதேம்பா. அதெல்லாம் ஓகே, எங்க போறேன்னு கேட்டா நான் அலுப்பர்னாக்கு போறேன்பா. இவ எப்போ என்ன பண்ணுவான்னு கணிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு லேண்ட் டைமரை தூக்கி போடுவான். என்னன்னா மூணு நிமிஷம் லூஃபிக்கு டைம் தரானாமா, அதுக்குள்ள என்ன பண்ணுமோ பண்ணிக்க, ஏன்னா அதுக்கப்புறம் உன்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சும்மா டெரரா சொல்றதோட அதையும் பாத்துடலாமா. அப்ப கையில அவனோட இரும்பு கிளவுஸ காமிச்சு இது ஓகேவான்னு கேட்ட உடனே ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, கையே போதும் நீ அடிச்சே காலி பண்ணிடுவான்பா. சரி அதையும் பாத்துடலாம்னு சொன்ன உடனேயே நம்மால கம் கம்னு சொல்லி அவன் கைய ஓங்கி ஒரு குத்து ஊத்துவான். அவன் தான் மண்ணாச்சே, அப்படியே மண்ணோட மண்ணா கரைஞ்சு பாஞ்சு வந்து லூஃபி மூஞ்சிலேயே ஒரு அடி வைக்க வருவான். ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப். மறுபடியும் கம் கம்னு சொல்லி ஆளை வச்சு மிதிச்சா மண்ணா போயிருவான். மனுஷனா இருந்தா அடிச்சு துவைச்சு தொங்க போலாம், இவன் தான் பொசுக்கு பொசுக்குன்னு மண்ணா மாறிறானே. சோ மிதிச்ச கால ரிட்டர்ன் வந்ததுல அப்படியே புரண்டு அடிச்சு போய் விழுவான். பயலுக்கு ஒரு பேலன்சிங்கே இல்ல. இதுல வேற தெளிவா சொல்லிடுவான், தம்பி நீ என்னதான் முக்கு முக்குன்னு முக்குனாலும் என்னை எல்லாம் உன்னால ஜெயிக்கவே முடியாது, அதை மட்டும் தெரிஞ்சுக்காம. லூஃபிக்கு செம காண்டாயிரும். சோ கம் கம் கேட்லிங்னு சொல்லி சும்மா முரட்டுத்தனமா அட்ட டைம்ல ஏகப்பட்ட பஞ்ச வைப்பான். அவன் பாடி ஃபுல்லா ஓட்டையாகும். ஓட்டையான இடம் பூரா மறுபடியும் மண்ணு வந்து ஃபில் ஆயிரும். லூஃபிக்கு தான் பயங்கரமா மூச்சு வாங்குமே தவிர அவன் இழிச்சா மேனிக்கு இழிச்சுக்கிட்டே தான் நிப்பான். எப்படி இருக்கவனை எப்படி ஜெயிக்கிறது? பாவம் பையன் என்ன பண்ண போறானோ தெரியல. இதுல வேற அந்த குரோக்கோடைல் நக்கல் பண்ணுவான். என்னன்னா லூஃபி இப்ப பண்ண அட்டாக் எல்லாமே ஏதோ கொசு கடிச்ச மாதிரி இருந்துச்சாமா. இதே மாதிரி அட்டாக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே நம்மால பாசுக்கான்னு சொல்லி ரெண்டு கையும் வச்சு அவன் நெஞ்சோட ஒரு அடி, அப்படியே மண்ணெல்லாம் சதறும். அடுத்த செகண்ட் காலை பெருசாக்கி நடு மண்டையிலேயே ஒரு அடி அடிச்ச அடியில அங்க அப்படியே மண்ணோட மண்ணா கரேஞ்சு போயிருவான். இந்த அடியெல்லாம் அடிச்சான்னா ஒரு பெரிய கப்பலே சுக்கல் சுக்கலா போயிரும். அந்த அளவுக்கு பவர். மண்ணாயிட்டால உடனே தரைய போட்டு மீச்சிட்டு இருப்பான். எப்படி என்னோட மிதி நல்லா இருக்கா, இந்த வாங்கிக்க இந்த வாங்கிக்கன்னு. ஆனா அவன் பின்னாடி வந்து நின்னுகிட்டு, தம்பி அதான் முன்னாடியே சொன்னல இந்த அட்டாக் எல்லாம் என்கிட்ட வேலைக்கே ஆகாது, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு. உடனே நம்மாலு காண்டாயி வண்ட வண்டையா திட்டுவானா. ரப்பர் தம்பி நான் இப்பவும் சொல்றேன், நீ என்னதான் வெறியோட ட்ரை பண்ணாலும் என்ன ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம. உடனே நம்மாலு சம காண்டாயி அவன் மூஞ்சில ஒரு குத்து வைப்பானா, மண்ணா போவுமே தவிர அவனுக்கு எதுவும் ஆகாது. உடனே நம்மாலு ஏன்டா எருமை இப்ப என்னதான்டா சொல்ல வரேன்னு சம காண்ல கேட்பான். அதாவது பயலுக்கு இன்னுமே பயம் இல்ல. அது தெரிஞ்சவனா குரோக்கோடைலுக்கு இன்னும் காண்டாகுது. இப்ப என்னன்னா டைம் முடிய போதாமா. இந்த டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் என்கிட்ட ஃபன்னா ஜாலியாலாம் கேம் விளையாட முடியாது, அச்சு செஞ்சிருவேன்பா. அட லூசு பயலே, நானே இவ்வளவு நேரம் சீரியஸா தான் சண்டை போட்டேன்பா. இப்ப என்னன்னா நம்மால என்ன பண்ணாலுமே அது சுத்தமா வேலைக்கே ஆகல, எது பண்ணாலும் எஸ்கேப் ஆயிடுறான். அதனாலேயே நம்ம தலைவருக்கு என்ன பண்ணுனே தெரியல. உடனே அந்த குரோக்கோடைல் உனக்கும் எனக்கும் ஸ்ட்ரென்த்ல வேற லெவல் டிஃபரன்ஸ் இருக்கு, என்கிட்ட எல்லாம் உன் பாச்சா செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லி ஓங்கி ஒரு அட்டாக் வைப்பான். அப்படியே மண்ணெல்லாம் பொளந்துகிட்டு வரும். இடையில ஒரு பாறை இருக்கு, அந்த பாறையுமே பிச்சுக்கிட்டு வந்து நம்மளால அட்டாக் பண்ண வரும். ஃபர்ஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிருவான். பரவாயில்லையே நல்லா கணிச்சு எஸ்கேப் ஆயிட்ட, ஆனா சிக்கி இருந்தீங்கன்னா டண்டனக்காதான்னு சொல்லி அந்த இடத்த காட்டுவான். பார்த்தா அந்த இடமே ரெண்டா பொளந்து பெரிய பள்ளம். லூஃபி மட்டும் மாட்டியிருந்தானா கண்டிப்பா ரெண்டா பொளந்திருப்பான். அட சண்டால பயலே பாலைவனத்தையே ரெண்டா பொளந்துட்டியாடான்னு சொல்லிட்டு இருப்பான். ஆக்சுவலா டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டா மட்டும் பத்தாதாமா, அந்த பவரை பக்காவா யூஸ் பண்றதுக்கு ட்ரைனிங் எடுக்கணும். அப்பதான் அதோட உண்மையான பவரை யூட்டிலைஸ் பண்ண முடியும். நான் ஒண்ணும் உன்ன மாதிரி முட்டாப்பா எல்லாம் இல்ல, எல்லாத்தையுமே பக்காவா பார்த்து செய்வாங்கிற மாதிரி சொல்லுவானா. நம்மால அப்படியே பீதியாயில கூடுவான். என்ன ஏன்டா எது தோண்டி நீ கண்டிப்பா வருத்தப்பட போறேன்னு சொல்லிட்டு டெசர்ட் கிர்சோல்னு சொல்லி தரையில அவன் கைய மண்ணா மாத்தி ஒரே அடி. என்ன பண்றான் இவன்னு நம்மால அப்படியே முழிச்சுக்கிட்டு இருப்பான். சடனா அந்த இடத்துல ஒரு மணல் புதக்குழி உருவாகும். அதுவும் மண்ணெல்லாம் பயங்கரமா கீழே இழுக்கும். நம்மால ஐயையோ கோர்த்து விட்டானேன்னு அடிச்சு புரண்டு மேல ஓட ஆரம்பிப்பான். ஏன் இழுகுது எதுக்கு இழுகுதுன்னு அவனுக்கு ஒண்ணும் புரியல. எப்படியாச்சும் தப்பிச்சே ஆகணும்னு கஷ்டப்பட்டு ஓடுவான். ஆனா அவனால முன்னாடி போக முடியாம அப்படியே பின்னாடி போய்கிட்டே இருப்பான். சென்டருக்கு மட்டும் போயிட்டான் அவ்வளவுதான், சல்லுன்னு கீழே போயிருவான். இது சாதாரண குயிக் சண்டே இல்லையாமா, எவ்வளவு பெரிய அப்பா டக்கரா இருந்தாலும் சரி அவன் இதுல மாட்டிட்டான்னா போதும், அவ்வளவுதான், அவனுக்கு கல்லாரியே வச்சிடலாம். இந்த மண்ணுல மாட்டி அடியில போனான்னா கீழே இருக்க அண்டர் கிரவுண்ட் வாட்டருக்கு போயிருவானாமா. அதுக்கப்புறம் இவன் நினைச்சா கூட அவனை கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வசமா போய் மாட்டிக்குவான். இந்த லூசு பயலுக்கு என்ன திமிருன்னா டெசர்ட்ல மட்டும் இவன் கூட யாராலையுமே மோத முடியாதாமா. அத முதல்ல நீயும் புரிஞ்சுக்கணும்னு சொன்ன உடனே நம்மால முயற்சியை கைவிடுறதாவே இல்ல, நிக்காம ஓடிட்டு இருப்பான். உனக்கு இந்த மண்ணுல புதறதுக்கு விருப்பமே இல்லையாமா. அதனால நம்ம தலைவர் என்ன பண்ணுவாருன்னா கையை கம் கம்னு சொல்லி மேல தூக்கி தரையில ஒரே அடி அப்படியே பிளைங்ல போயிருவான். அதுக்கப்புறம் இவனை விடக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே பிளைங்ல இருக்கும் போதே கையை நெட்டு மாதிரி மாத்தி அப்படியே பாஞ்சு அவனை புடிய வருவான். அண்ணன் வச்சு ஒரே அடி நம்ம ஆளு தெரிச்சிருவான். ஏன்டா இவ்வளவு சொல்லி உனக்கு புத்தியே வரல, இனிமேட்டெல்லாம் உன்கிட்ட பேசி வேஸ்ட்டும்பா, போடா வெண்ணன்னு சொல்லி காலை வச்சு அவனை ஒரே அடி அப்படியே ரெண்டா பொளந்துட்டு மறுபடியும் ஒன்னா சேருவான். ஏன்டா இதையே திருப்பி திருப்பி பண்ணிட்டே இருக்க போறியான்னு கேட்டா ஆமாடா முடிஞ்சா என்னைய தொட்டு பாடுறான்னு சொல்லி அவனை அட்டாக் பண்ணிட்டே இருப்பான். அவன் காண்டாயி லூஃபியை தூக்கி ஒரே அடி. பய திடீர்னு கையை வலி தாங்க முடியாம கதறு கதர்னு கதறிட்டு இருப்பான். என்னடா ஆச்சுன்னு பார்த்தா அவன் கையை அப்படியே எலும்பு கூடு மாதிரி இருக்கும். கையில இருந்த நத்தம் எல்லாத்தையுமே உறிஞ்சு எடுத்துட்டான். ஐயோ என் கையை மம்மியா மாறிடுச்சேன்னு கதறுவான. அவன் கேஷுவலா சொல்லுவான், எல்லாமே இந்த மண்ணாலதான். நான் நினைச்சா உன் கையில மட்டும் இல்ல பாடியில இருக்க மொத்த தண்ணியுமே உறிஞ்சு எடுக்க முடியும், அதுவும் நீ சாகர வரைக்கும். அதுதான் இந்த டெசர்ட்டோட பவரே. அத முதல்ல தெரிஞ்சுக்க உடனே என்னடா விளையாட்டு பண்ணிட்டு இருக்கியா போடா வெண்ணன்னு சொல்லிட்டு குடு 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 குடுன்னு தண்ணி தண்ணின்னு ஓடுவான். அப்படி ஓனவன் அவன் கழுத்துல மாட்டி வச்சிருந்தானே ஒரு தண்ணி பேரல், அதை எடுத்து லபகு லபகு லபகுன்னு குடிச்சு கையை ஒரு வழியா நார்மல் ஆக்கிடுவான். தம்பி நீ என்ன பண்ணாலும் அது வேஸ்ட், என்கிட்ட சண்டை போட்டா மறுபடியும் போய்தான் ஆவேன்னு சொல்லுவானா. இந்த தண்ணி ஒண்ணு வேஸ்ட் கிடையாது, ரூபால நைட்டு பூரா உட்கார்ந்து கஷ்டப்பட்டு தோண்டு தோண்டுன்னு தோண்டி அந்த வயசானவர் எனக்காண்டி கொடுத்த தண்ணி, அதை வேஸ்டா போக நான் விட மாட்டேன். யூபா கண்டிப்பா இந்த மண்ணாலெல்லாம் தோத்து போகாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் கம் கம்னு சொல்லி அட்டாக் பண்ண போவானா. இன்னும் கையில வித்தையெல்லாம் வச்சிருக்க போலாமா. நம்மாலு வந்த வேகத்துல அவன் வாய பெரிய சைஸுக்கு பொளந்து அவனை ஒரே கவு வாய் பூரா மண்ணாயிரும். உடனே அந்த வில்லப்பயலுக்கு செம்ம காண்டாயிரும். கொய்யால சில்லத்தனமாடா பண்ணிட்டு இருக்க, நீயும் அந்த யூபால இருக்க கிழவனும் என் கையால சாக போறீங்கன்னு சொல்லுவானா. இங்க பார்த்தா அவன் கொடுத்த மூணு நிமிஷமும் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அவன் இங்க இருந்தானா அவன் வேலை நிறைய பெண்டிங் ஆயிருமாமா. அதனால சீக்கிரமா உன்னை காலி பண்ண போறேன்னு ஒரு பெரிய சூறாவளி ஒன்ன உருவாக்குவான். அது சுத்துற வேகத்துக்கு நம்மளால அதை பார்க்க கூட முடியல. கொடையில என்னடான்னா ரசிச்சிட்டு இருப்பான். இந்த சாண்டு நல்லா ட்ரையாவும் நைஸாவும் இருக்குன்னு. ரெயின் பேஸ்ல இருக்கவங்க எல்லாம் சூறாவளியை பார்த்து மிரண்டுருவாங்க. ஏன்னா அது நேரா அந்த பக்கம் தான் வந்துகிட்டு இருக்கு, எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணுவாங்க. ஆனா அங்கதானே ஸ்மோக்கரும் இருக்கான். அவன் அந்த சூறாவளியை கேஷுவலா லுக் விட்டுட்டு இருப்பான். இங்க இவங்க வேகமா போயிட்டு இருந்தாங்கல்ல, உங்களாலேயே அந்த சூறாவளியை பார்க்க முடியுது. அது ரெயின் பேஸ நோக்கி போகுதுன்னு தெரிஞ்ச உடனே விவி ரொம்ப ஷாக் ஆவா. கண்டிப்பா இந்த வேலையை பண்ணது அந்த கிறுக்கு பையதான். சோ என்ன பண்றதுனே தெரியல. இப்ப எல்லாத்துக்குமே ஒரே நம்பிக்கை லூஃபி மட்டும்தான். ஏன்னா இவங்க இங்க ஸ்டாப் பண்ணி போய் காப்பாத்தவும் முடியாது. இங்க காப்பாத்த போனா இங்க போர் வெடிச்சு மொத்த அலுப்பூர்ணாவும் காலி. இங்க இந்த குரோக்கடைல் சொல்லிடுவான், டே லூசு பயலே, இந்த சூறாவளி நார்த் டு சவுத் எல்லாத்தையுமே அழிச்சிரும். அதுவும் எங்க போகுதுன்னா நேரா சவுத் சைடு தான் போகுதாமா. இப்ப சின்ன சூறாவளியா இருக்குது, இந்த சவுத் சைடு போய் சேரும் போது பெருசா மாறிடுமாமா. அங்க என்னடா இருக்குன்னு பார்த்தா யூபா. அந்த இடத்துல தானே நம்ம வயசானவர் கஷ்டப்பட்டு குழிய தோண்டிட்டு இருக்காரு. இவ்வளவு பெரிய சூறாவளி போய் அடிச்சதுன்னா அவரு காலி, அதோட சேர்த்து யூபாவும் காலி. அது தெரிஞ்ச உடனே பயலுக்கு செம்மையா வெறியாயிரும். உடனே போய் அவன் சட்டையை புடிச்சு என்னடா பண்ணிட்டு இருக்க லூசு பயல, ஒழுங்கா ஸ்டாப் பண்ணிடாமா. அது கொஞ்சம் கொஞ்சமா சவுத் சைடு போகுது, எதுவும் பண்ண முடியாதுமா. அந்த பெரியவராலெல்லாம் கண்டிப்பா இந்த புயலை தாக்கு பிடிக்கவே முடியாது. சோ எப்படியாச்சும் இந்த சூறாவளியை ஸ்டாப் பண்ணி ஆகணும்னு சொல்லி இவன் போய் தடுத்து நிறுத்த ட்ரை பண்ணுவான். அதை அப்படியே அவனை தூக்கி அடிச்சிரும். தம்பி கிவ் அப் பண்ணிரு, கண்டிப்பா உன்னாலலாம் எதுவும் பண்ண முடியாதும்பா. ஏன்னா இப்ப அந்த சூறாவளி பயங்கர ஸ்ட்ராங்கா மாறிடுச்சு. அது காத்தோட சுத்துற வேகத்தை இப்ப இவனால கூட ஸ்டாப் பண்ண முடியாதாமா. என்னடா இனி வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கியான்னு கேட்டா யூபா இதோட காலிமா, ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணுன்னு சட்டையை புடிச்சு உழுப்பிட்டே இருப்பான். அந்த டைம் லூஃபி சட்டனா ஸ்டன் ஆயிருவான். அது மட்டும் இல்லாம சுத்தி எல்லா இடமும் ஒரு செகண்ட் அவனுக்கு நிசப்தமாயிரும். என்னன்னு பார்த்தா அவன் கையில வச்சிருக்க கொக்கிய வச்சு லூஃபியோட வயித்துல ஒரே சுருகா சுருகி தூக்கி இருப்பான். உன்ன மாதிரி எத்தனை பேர்த்த பார்த்தவனா, நீ எல்லாம் பேச மட்டும்தான் லாக்கி, மத்தபடி ஒண்ணுமே இல்ல. இது கிராண்ட் லைன், இங்கெல்லாம் இப்படி இருக்க கூடாதுன்னு சும்மா டெரரா அவன் சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.